நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நோன்பு என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணது, என்னைக்கு முடியுதுன்றது பார்க்கலாம். தாலி சரடு மாற்ற வேண்டிய நேரம், அதனுடைய வரலாறு, பலன்கள், அதை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவாதிரை ஆருத்ரா என்றால் புனிதமான பெரிய அலை என்று பொருள். திரு என்கிற அடைமொழி இரண்டு நட்சத்திரத்திற்கு தான் உண்டு. ஒன்று திருவோணம், இன்னொன்று இந்த திருவாதிரை. இந்த நாளை ஆதிரை நன்னாள் என்றும் சொல்வார்கள். நாம் கிருஷ்ணனுக்கு ரோகிணி நட்சத்திரம், ராமனுக்கு புனர்பூசம் என்று சொல்வதைப் போல் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திர நன்னாள். ஆருத்ரா என்றால் நனைந்த என்று பொருள். சிவபெருமானுடைய கருணை கடலில் நாம் எல்லாம் நனைந்து போகிறோமாம். அதனால் இந்த நாளுக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். சிவபெருமானை நினைத்து பூஜை செய்ய உகந்த நாள். கீதையை உபதேசம் செய்த கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரங்களில் நான் திருவாதிரை என்று கூறியிருப்பதில் இருந்தே இன்னும் சிறப்பு. மார்கழி மாதம் என்பதே சிறப்பு. அதிலும் திருவாதிரை இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்தவை. இந்த திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருக்கல்யாணம் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மார்கழி மாதத்தில் தில்லை சிதம்பரத்தில் மற்றும் ஆரூர் கோயில் கொண்டருளிய நடராஜ பெருமானை மற்றும் தியாகராஜ பெருமான் தரிசிக்க தேவர்கள் ஒன்று கூடுவதாக ஐதீகம். தியாகராஜ சுவாமி வடபாத தரிசனம் காட்டப்படும் திருவாதிரை தினத்தில் தில்லை நடராஜ பெருமான் வீதி உலா வரும் காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். சிதம்பரம் பஞ்சபூத தலங்களில் ஆகாயம் என்றும் நடராஜ பெருமானை தரிசிக்க முக்தி கிடைப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எப்பொழுதும் தியாகராஜரின் முகத்தை மட்டுமே காண இயலும். அபிஷேக நேரத்தில் கூட அவருடைய மேனி எந்திரத்தால் மறைக்கப்பட்டிருக்கும். திருவாதிரை நாளில் தியாகராஜரின் வலது பாதத்தை தரிசிக்க முடியும்.
இந்த விரதத்தை நாம் கடைபிடிக்கும் பொழுது தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து திருவெம்பாவை வழிபாட்டுக்குரிய 10 தினங்களின் இறுதி நாளாகவும் மார்கழி திருவாதிரை அமைகின்றது. இந்த விரதம் இருப்பதால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கவும், கணவரின் ஆயுள் அதிகரிக்கவும், தொழிலில் சிறந்து விளங்க, குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் நலமுடன் இருக்க இந்த விரதம் இருக்க வேண்டும். திருமணம் ஆகாத கன்னி பெண்களும் ஆண்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். திருவாதிரை தோன்றிய வரலாறு நிறைய கதைகள் உண்டு. அதில் நம்ம ஒரு கதையை பார்க்கலாம். சேந்தனார் என்றொரு சிவபக்தர் சிதம்பரத்தில் வசித்து வந்தார். ஒவ்வொரு நாளும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்து விட்டு தான் அவர் சாப்பிடுவார். இப்படி ஒரு திடமான கொள்கையை தன் வாழ்வில் கொண்டவர் இவர். சிவனின் மீது அப்படி ஒரு அளவற்ற பக்தி. எந்த ஒரு பொருளும் கையில் இல்லை என்றாலும் ஏதாவது செய்து பொருளை ஈட்டி சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்து அதை ஒரு சிவனடியாருக்கு கொடுத்து மகிழ்வார். ஒரு நாள் அவர் கையில் எந்த உணவும் இல்லாத நேரம் சிவனடியார் ஒருவர் வந்துவிட்டார். இப்போது அவருக்கு உணவு கொடுத்தாக வேண்டும். தன்னிடம் உள்ள அரிசிகளை திரட்டி களியாக செய்து படைத்தார். அன்று அங்கு வந்த அவரை சோதித்து உணவு உண்டு சென்றது சிவபெருமான் தான். மறுநாள் தில்லைவாழ் அந்தணர்கள் கோவிலை திறந்து பார்த்தபோது களி சிந்தியிருந்தது கண்டு வியப்படைகின்றன. எப்படி இங்கே களி வந்தது என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டனர். அப்பொழுது ஒரு அசரீதி ஒலித்தது. இது என் பக்தன் வீட்டில் நான் விரும்பி உண்ட களி அமுது. இனி இந்த நாளை என் பக்தன் சேந்தனார் படைத்தது போல் களி செய்து என்னை ஆராதியுங்கள் என்றது. அன்று தொடங்கி இன்று வரை திருவாதிரை நன்னாளில் களி செய்து நெய்வேத்தியம் செய்யும் வழக்கம் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கும் நாள் ஜனவரி 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 11:24 மணிக்கு தொடங்குகின்றது. திருவாதிரை நட்சத்திரம் முடியும் நாள் ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:38 மணிக்கு முடிகின்றது. நோன்பு இருக்க வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 13ஆம் தேதி. தாலி சரடு மாற்ற உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ளார மாற்றிக்கணும். அப்படி அந்த நேரம் தவற விட்டுட்டிங்கன்னா 10 மணிலிருந்து 10:20க்குள்ளார மாற்றிக்கலாம். ஆருத்ரா அபிஷேகம் பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி நடைபெறுகின்றது. அதிகாலை 2 மணி முதல் 6 மணிக்குள்ளார மகாதீபம் ஆராதனை அலங்காரம் எல்லாம் அந்த 6 மணிக்குள்ளாரே செஞ்சு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
பூஜை முறை பார்க்கலாம். திங்கக்கிழமை அதிகாலை எழுந்து எண்ணெய் தேய்ச்சி சிகக்காய் தூளில் தான் நம்ம தலைக்கு குளிக்கணும். மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து பூக்கள் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். ஆருத்ரா தரிசனம் என்பது கோவில்களில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் 2 மணி முதல் 6 மணி வரை பூஜைகள் நடைபெற்றுவிடும். நாம் நம்ம வீட்டில் சிவன் படத்திற்கு பூக்கள் மற்றும் வில்வ இலையால் அலங்காரம் செய்து சிலை இருந்தால் அபிஷேகம் செய்யலாம். அதன் பின் தீபதூப ஆராதனைகள் செய்ய வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். குறிப்பாக உங்கள் உடல்நிலை பொறுத்து விரதம் இருக்கலாம். இல்லை, நான் நாள் முழுவதும் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்கிறவங்க, என்னால் பசி தாங்க முடியாதவங்களுக்கு பால் அல்லது பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலம்பரையே செஞ்சிடணும், களி செஞ்சிடணும், உளுந்தங்களி. அதுக்கப்புறம் மாலை 6 மணிக்கு மேலே அந்த களியை சாப்பிட்டுட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். பிறகு தாலி கயிறு மாற்ற உகந்த நேரத்தை பயன்படுத்தி தாலி கயிறை அந்த உருக்கெல்லாம் அழகாக கோத்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம சிவனை மனதார நினச்சி வேண்டிக்கிட்டு, கணவர் இருந்தார்னா கணவர் கையால் நம்ம அதை கட்டிக்கலாம். அப்படி மாமியார் இருக்கிறாங்க, நாத்தனார் இருக்கிறாங்கன்னா அவங்க கையால் நம்ம கட்டிக்கலாம். யாரும் இல்லை வீட்டில், நான் தனியாக தான், ஹஸ்பண்டு நானும் மட்டும்தான் இருக்கிறேன், ஹஸ்பண்டு வெளியில் இருக்கிறாருன்னா தாராளமாக நீங்களே வந்து சுவாமி முன்னாடி நின்று நீங்கள் தாலியை நீங்கள் கிழக்க பார்த்து நின்று கட்டிக்கலாம். இந்த நோன்பு பார்த்தீங்கன்னா காரட்டியான் நோன்பு, வரலட்சுமி நோன்பு மாதிரி தான் இந்த திருவாதிரை மாங்கல்ய நோன்பு என்றும் அழைப்பார்கள். அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் மிகவும் சக்தி வாய்ந்த நோன்பாக கருதப்படுகின்றது. அருகில் இருக்கும் சுமங்கலிக்கு உங்கள் சக்திக்கு என்ன முடியும் தாம்பூலம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை பாக்கு, பூ, பழம், வளையல், 1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயம் வச்சு நம்ம தாம்பூலத்தட்டை அவங்களுக்கு கொடுத்து விடலாம். இப்படி செய்வதால் இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்தவை. நெய்வேத்தியம் என்ன செய்யுதுன்றது பார்த்தீங்கன்னா திருவாதிரையுடைய ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா உளுந்தங்களி தான். உளுந்த மாவினால் செய்து 7 வகை காய்கறிகள், வாழைக்காய், பூசணிக்காய், மொச்சை, சக்கரவள்ளி கிழங்கு அனைத்தும் சேர்த்து கூட்டாக்கி படைப்பார்கள். அப்படி இல்லைன்னா ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தேன்னா அதிரசம் 21, உளுந்த வடை 21 அல்லது 21 வகையான சுயம் இதை செஞ்சு ஒரு சிலர் படைப்பாங்க. ஒரு சிலர் 21 வகையான காய்கறிகளை கொண்டு சாம்பார், கூட்டு, பொரியல் செய்வாங்க. உங்கள் குடும்பத்தில் எது வழக்கமோ அதை பின்பற்றுவது சிறப்பு.
நீங்கள் காலையிலே நெய்வேத்தியம் செஞ்சிடுவீங்க. செஞ்ச உடனே சாப்பிடலாம் என்று கேட்டால் சாப்பிடக்கூடாது. அன்று மாலை வரை விரதம் இருந்து 6 மணிக்கு மேலே நீங்கள் தீபதூப ஆராதனைகள் செஞ்சதுக்கப்புறம் அந்த களியை உண்டு நீங்கள் விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த திருவாதிரை நோன்பு நம்ம இருக்கிறதுனால என்ன பலன்கள் பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் நடராஜ பெருமானின் ஆருத்ராவின் திருநடனம் கண்டால் நமக்கு அவ்வளோ புண்ணியம் கிடைக்குன்றது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கன்னி பெண்களுக்கு திருமணம் கூடிய விரைவில் நடக்கும், சிறப்பான வாழ்க்கை அமையும், நல்ல கணவன் நல்ல ஒழுக்கத்துடன் வருவார்ன்றது நம்பிக்கை. அதுக்கப்புறம் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும். சுமங்கலி பெண்களுக்கு கணவனின் நீண்ட ஆயுள் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும், செய்கிற வேலையில் வந்து முன்னேற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும், பண வரவு அதிகரிக்கும், குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திர நாளில் நடராஜ பெருமானை நம்ம தரிசனம் செய்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். திருவாதிரை விரதத்தை ஒவ்வொரு பெண்களும் கண்டிப்பாக கடைபிடித்து வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டிக்கிட்டு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.